சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனை இல்லாமல் எல்லோரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். வழக்கம் போல் அந்த Nattuads மூலமாக என்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறேன். அருப்புக்கோட்டை நட்ராஜ் என்னுடைய பேர். கணக்கம்பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை வந்து நான் சென்று வருகிறேன். போயிட்டு வர வர பிஸ்னஸ் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கடன் பிரச்சனை தீர இங்கே வந்து இப்படியெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு போங்க. அதை பற்றி தான் ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான் போடுறேன். இன்றைக்கி கடன் வந்துச்சுனாலே மன நிம்மதி இருக்காது. சரியாக சாப்பிட முடியாது, வீட்டில் ஒரு பிள்ளையோட சந்தோஷமாக பேச முடியாது, வெளியில் வர முடியாது, அவமானம் அசிங்கம் அந்த மாதிரிலாம் நிறையா வருது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறோம். பிஸ்னஸ் பண்ணும்போது ப்ளஸ்ஸும் லாபமும் வருது, நஷ்டமும் வருது. லாபம் வரும்போது ஏற்றுக்கொண்ட மனம் நஷ்டம் வரும்போது ஏற்றுக்கிட முடியலை. லாபம் வரும்போது எனக்கு 5 கோடி ரூபா லாபம் வந்துருச்சு, 10 லட்ச ரூபா லாபம் வந்துருச்சுன்னா பக்கத்தில் உள்ளவன்ட்ட போய் எதிரில் உள்ளவன்ட்ட போயெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அதே டயத்தில் எனக்கு 5 கோடி ரூபா லாஸு, 10 லட்ச ரூபா லாஸ் ஆகிட்டேன் அந்த மாதிரினா மனசார மனசு விட்டு அழுதுருவீங்க. அது யாருன்னா பார்க்க மாட்டேங்க. ஐயா எனக்கு 10 லட்ச ரூபா லாஸ்ல 5 கோடி ரூபா லாஸ் ஆகிட்டேன், என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் லாபம் அடைஞ்சவங்க வந்து பேச மாட்டாங்க. சரி இல்லைங்களா? எனக்கு 5 கோடி ரூபா லாபம் வந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்லாம் யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. சரி இல்லைங்களா? இது வந்து மனித இயல்பு. அப்போ இந்த கடன் வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க, கடன் பிரச்சனை, வீட முடியல, வீட்டு மேலே கடன் ஓவராக இருக்குது, நகைக்கடன் மேலே ஓவராக இருக்குது, விவசாயத்தில் வந்து கடன் வாங்கி நான் பயிர் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ஆளுகள்லாம் கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போய் ஐயா ஜீவ சமாதியில் இருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 1 கிலோ அரிசி இல்லை 1 கிலோ பருப்பு ஏதோ ஒன்று அன்னதானத்துக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு மனசார 2 சொட்டு கண்ணீர் விட்டு ஐயனோட ஜீவ சமாதியில் உட்காந்து அழுதுட்டு வாங்க. ஐயா நான் உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு ஹெல்பிங் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நீ தான் என்னோட அப்பா. அவரோட ஐயாவோட ஜீவ சமாதியில் உட்காந்து மனசார நல்லா வேண்டிக்கோங்க. ஓம் சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்னு 108 தடவை கண்ணை திறந்து வச்சு தியானம் பண்ணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்ணை மூடிக்கிறவங்களாம் தியானம் பண்ண முடியாது.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 தடவை இல்லை 20 தடவை ஓம் சத்குருவே சரணம் சத்குருவே சரணம்னு கண்ணை மூடி தியானம் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் மைண்டில் வேறு மாதிரி திங்கிங் ஆகும். கண்ணை திறந்து வச்சுக்கோங்க. ஐயாவை நினச்சி ஓம் சத்குருவே சரணம் சத்குருவே சரணம் சத்குருவே சரணம் எல்லாமே உங்கள் கவனம் எல்லாமே ஐயன் மேலே பார்வையை வச்சு இது பண்ணுங்க. அந்த மாதிரி பூஜை பண்ணுங்கண்ணா, ப்ரேயர் பண்ணுங்கண்ணா, கடன் வாழ்க்கை எல்லாமே ஐயா அடிச்சு நகட்டிட்டு வந்துடுவார். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.